அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலன் நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம் வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ ரசூலுஹு. சகல கோடி வஸ்துகளின் சகல கோடி தேவைகளையும் சதாவுடன் இருந்து பூர்த்தி செய்பவன் யாருமே இல்லை. எனக்கு இந்த மாமன்றத்தில் கொடுக்கப்பட்ட தலைப்பு வலிமார் நல்லோர்களின் தொடர்பு. நல்லோர்கள் என்று சொன்னதும் நமக்கு முதலில் ஞாபகம் வருபவர்கள் வலிமார்கள். வலிமார்கள் என்றால் யார்? தற்காலத்தில் இறைநேசர்கள் என்று சொன்னதும் அவர்களிலே தற்காலத்தில் என்ன கராமத் நிகழ்ந்தது என்று கேட்கிறார்கள், இன்னும் சோதிக்கிறார்கள். இந்த ஷேக் வானத்தில் பறப்பாரா அல்லது தண்ணீரில் மிதப்பாரா என்றெல்லாம் எதிர்பார்ப்பார்கள். வானத்தில் பறப்பதோ தண்ணீரில் மிதப்பதோ கராமத் அல்ல. பறவைகள் வானத்தில் பறக்கிறது, மீன்கள் தண்ணீரில் மிதக்கிறது, இது நோக்கமல்ல. கராமத் என்பது தீனிலே இஸ்திகாமத்தாகவும் பெருமானாரின் சுன்னத்தை பேணுவதில் பாபந்தியாக இருப்பதும் தான் மிகப்பெரிய கராமத். இந்த நிலையை ஒரு சேகரத்தில் கண்டாவே இதுவே மிகப்பெரிய கராமத்தாகும்.
இது செய்தி வாசிப்பதா? ம் சரி சரி. இடைவெளிக்கு செய்தி தொடர்பாய்
இப்படிப்பட்ட ஷேக்மார்கள் வலிமார்களின் நேசம்தான் நம்மை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நேசத்தின்பால் கொண்டு போய் சேர்க்கும். ரசூலுல்லாவின் மீது கொண்டுள்ள நேசம்தான் அல்லாவின் அல்லாவின் நேசத்தின்பால் கொண்டு போய் சேர்க்கும். ஆகவே நாம் அல்லாஹ் தாலாவை பரிபூர்ணமாக நேசம் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முட முதற்படியாக ஷேக்மார்கள் நல்லோர்களை நாம் உயிரினும் மேலாக நேசித்தே ஆக வேண்டும்.
தபாசு ஷேக்மாருக்கும் நல்லவர்களையும் நல்ல முறையில் சந்தேகம் வேண்டாம்.
அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ கூனு மஅஸ் சாதிகீன். ஈமான் கொண்ட ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை தக்வா செய்யுங்கள், நல்லவர்களுடன் ஆகிருங்கள் என்பதாக. அல்லாஹ்வுடைய நேசர்களின் நேசத்தை பெருமானாரே வேண்டியிருக்கிறார்கள் என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம். ஹதீஸில் வருகிறது, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹுப்புக வ ஹுப்ப மன் யுஹிப்புக.
யா அல்லாஹ், உன்னுடைய காதலையும் இன்னும் உன்னை யாரெல்லாம் காதல் கொண்டார்களோ அவர்களுடைய காதலையும் நான் உன்னிடத்தில் கேட்கிறேன் என்று ரசூலுல்லாவே அல்லாஹ்விடம் துவா செய்கிறார்கள். இந்த ஹதீஸின் படி வலிமார்களின் நேசத்தை நாம் அல்லாஹ்விடம் கேட்டு பெற வேண்டும் என்று தெரிகிறது. காரணம், அந்த இறைநேசர்களின் காதலை கொண்டுதான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காதல் நமக்கு கிடைக்கும். பெருமானாரின் காதலை கொண்டுதான் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவை அடைய முடியும். ஆகவே ஒவ்வொருவரும் ஷேகுமார்கள் இணைநேசர்களை தன் உயிரினும் மேலாக நேசிக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக முரீதீன்கள் தன்னுடைய சேக நாயகத்தை தன்னுடைய உடல், உயிர், உள்ளத்தில் உணர வேண்டும். இன்னும் தன்னுடைய இரத்தம், தசை, எலும்பு, நரம்புகளில் தன்னுடைய சேக நாயகத்தை உணர்ந்து அனுபவிக்க வேண்டும். நீங்கள் யோசிக்கலாம், இதெல்லாம் சாத்தியமா, எப்படி சேக நாயகத்தை நமக்குள்ள உணர்றதுன்னு. ஹதீஸில் ஹதீஸில் வருகிறது, இன்ன ஷைத்தான யஜ்ரி மின் இப்னி ஆதம மஜ்ரித்தம். நிச்சயமாக ஷைத்தான் ஆதமுடைய மக்களின் இரத்த நாளங்கள் ஓடும் இடமெல்லாம் ஓடுகிறான். ஷைத்தான் என்பவன் அல்லாஹ்வுடைய விரோதி, அதுவுல்லா. அவனே மனிதனுடைய இரத்தத்தில் தசையில் பாயும் பொழுது வலிமார்கள், அல்லாஹ்வுடைய நேசர்கள் மனிதனுடைய இரத்தத்தில் தசையில் எலும்பில் பாய முடியாதா என்ன? நாம் என்ன எண்ணத்தில் இருக்கின்றோமோ அதுதான் பிரதிபலிக்கும். அதாவது என்னில் என் சேகநாயகம்தான் இருக்கிறார்கள் என்ற இதிராக்கில் இருந்தால் நாமும் இறைநேசராகிவிடலாம். இதே என்னில் ஷைத்தான் தான் பாய்கிறான் என்று என்ற இதிராக்கில் இருந்தால் நம்மளும் அது அல்லாஹ்வுடைய விரோதியாக போ போய்விடுவோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆனில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வப்தகு இலைஹில் வஸீலத வஜாஹிது ஃபீ சபீலிஹி லஅல்லக்கும் துஃப்லிஹூன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வின் பக்கம் அடைய வசீலா இடே சாதனம் ஷேக் ஒரு குருவை தேடிக்கொள்ளுங்கள். மேலும் அவன்பால் கடும் முயற்சி செய்யுங்கள், அதனால் நீங்கள் இறைவனை அடையும் முயற்சியில் வெற்றி பெறலாம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா குர்ஆனில் கூறுகிறான். நல்லோர்களுடன் இருக்கும் இருக்கும் காரணத்தினாலே அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுத்திருக்கிறான். உதாரணமாக குகைவாசிகளுடன் ஒரு நாய் காவலுக்கு இருந்தது. அந்த நல்லோர்களுக்கு நல்லோர்களுடன் இருந்த காரணத்தினால் அந்த நாயும் சுவனத்திற்கு செல்கிறது. உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர் அவர்களிடம் கழுதை இருந்தது. அவர் அந்த அவருடன் இருந்த காரணத்தினால் அதுவும் சொர்க்கத்திற்கு செல்கிறது. நூ அலைஹிஸ்ஸலாம் நூ அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கப்பலை கப்பல் கப்பலை கட்டும்போது நாய் இருந்த நூ அலைஹிஸ்ஸலாமுடைய நாய் இருந்தது, அதுவும் சொர்க்கத்திற்கு செல்கிறது. சாலி அலைஹிஸ்ஸலாமுடைய ஒட்டகமும் செ- செல்கிறது. அல்லாஹ் ஜல்ல குரானில் கூறுகிறான், வயோமை அப்துல் ஆலிமு அலா யதைஹி யகூலு யாலித்தனி தகதுத்து மார் ரசூலி சபீலா. மேலும் அத்தூதருடன் நானும் நேரான வழியை எடுத்து கொண்டிருக்க வேண்டுமே என்று கூறியவனாக அநியாயக்காரன் தன் இரு கைகளையும் கடித்து கொள்ளும் நாளை நீங்கள் நினைவுபடுத்துவீராக. ஆகவே அன்பர்களே, நேசர்களின் நேசமே நேசனிடம் சேர்க்கும் என்பதாக கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.